எப்பா டேய் டேய் கண்டென்ட்டாக இருப்பேன்டா.
அட கொஞ்சம் இரண்டா, புதுசாக iPhone லாம் வாங்கியிருக்கோம் மச்சி, அதனால கொஞ்சம் நோண்டிட்டு உள்ள என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குலாம் பார்க்கலாம்.
ஏன் ஆ இல்லை தெரில, திருப்பி காட்டு நல்லா.
iPhone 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 வாங்கியிருக்கேன்.
ஆ
இதெல்லாம் எப்போ நம்ம கையில கிடைக்கும்னு இருந்துச்சு, கிடைச்சிருச்சு, இப்ப கிடைச்சிருச்சு.
திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சா வாழ்வுங்கிற மாதிரி இப்போ iPhone வாங்கி வச்சிட்டேன்.
ஆமா, இத்தனை நாள் android ஆடிட்டு இருந்துச்சு, அது கொஞ்சம் மொக்கையா இருந்துச்சு. இது கைக்கு வந்து அப்பா ஒத்துக்க மாட்டீங்களேடா, இது iPhone எவ்வளவு பெரிய இது தெரியுமா?
ஓ, android மொக்க. இரு இரு இரு. அப்போ இதை பற்றி பேசிடுவோம்டா, iPhone-ஆ ஆண்ட்ராய்டான்ட்டு பேசிடுவோமா?
சரிடா பேசிடுவோம்டா, வாடா பேசிடலாம்.
பேசிடுவோமா?
ஓகே, உண்டு இல்லைன்னு பாத்துருவோம்.
ஓகே சரி, இப்போ ஆரம்பிப்பேன்.
ஓகே, டேய் இருடா, ஃபர்ஸ்ட் டாபிக் சொல்றா, இன்ட்ரோ சொல்றா.
டேய் சரிடா, iPhone. ஆ ஆ சரி okay. Welcome to our podcast channel Muthubai
Mohanji. Ah Mohanji
முக்கியமாக எல்லாரும் வந்து வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாமல் Subscribe பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷனை டிங் பண்ணி விட்ருங்க.
நோட்டிபிகேஷன் அப்பதான் வரும். வரலைன்னா கமெண்ட் பண்ணுங்க, வரலடா அப்படின்னு சொல்லுங்க.
சரிடா, iPhone iPhone சொல்கிறடா, அப்படி என்ன தாண்டா அதில் ஸ்பெஷாலிட்டி சொல்கிறா பாப்போம்.
ஃபர்ஸ்ட் இந்த இருக்கு பாரு camera.
ஆ ஆ
இந்த camera வுக்கு எதுவுமே ஈடு எனக்கு கிடையாது. அதோட ஸ்பெசிஃபிகேஷன் ரெசல்யூஷனு, நீ டிஜிட்டல் camera ஒன்று வாங்கினீன்னா அதுக்கு ஈக்குவலாக இது டஃப் கொடுக்கும்.
ம் ம்
ஏன் இதை வச்சு படமே எடுத்துருக்காங்க. ஹாலிவுட் படம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எடுத்தாங்க டேங்கரின்னு.
ம்
அது இல்லாம நம்ம ஜிவிஎம் விடிவி டூ லாக்டவுன் அப்ப போன்ல தான் எடுத்தாரு
ம் ஆஹா ஆ ஓ, அது ஃபோனில் எடுத்ததா அது?
தெரியுமா? ஸோ அதனால camera, ஆமா iPhone ல இப்போ மூவிஸ்லாம் சில பேரை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ம்
ப்ரொடக்ஷன்லாம் ஏன் அந்த இதெல்லாம் பண்றது? ஃபியூச்சர்ல நம்ம இந்த iPhone ஐ வச்சு பாட்காஸ்டே பண்றோம்.
சரி சொல்லு. இப்போ பல பேர் அப்படிதான் பண்றாங்க.
ஆமா, ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணலாம்.
ஆ ம்
தென் அந்த camera வுக்கு டஃப் எதுவுமே கிடையாது.
ம்
அந்த அளவுக்கு ரெசல்யூஷனோ ஒரு கிளாரிட்டி நைட் டைம்ல எடுத்தாலும் சரி, ஒரு டே டைம்ல ஒரு லைட்டிங் இல்லாத இடத்துல எல்லா மாதிரி இடத்துல இருந்தும் சூப்பராக சப்போர்ட் பண்ணுது, வேற லெவல்ல இருக்குது.
ம்
தென் அடுத்தது வந்து ஓஎஸ், iOS.
ஓஹோ.
இப்போ லாஸ்டா இதுல வந்துட்டு பயோனிக் chip.
ம்
நம்ம android ல நம்ம நிறைய இருக்குது ப்ராடக்ட்டுக்கு தகுந்தப்பல ஒரு ஒரு ஓஎஸ் இருக்கு. ஆனா இதுல அந்த ஒரே ஒரு யூனிக் தான், அது வந்துட்டு ஹேங்கே ஆகல. நான் கேம் இன்ஸ்டால் பண்ணாலும் சரி, எந்த மாதிரி ஆப் நான் இன்ஸ்டால் பண்ணாலும் எனக்கு ஹேங்குன்றது ஒரு இதே வரல.
ம் ம்
ஓகேவா? ஸோ அது எனக்கு அது ரொம்ப எப்படி சொல்றது, யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. டக்கு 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 டக்குன்னு ஓகே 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 அப்படின்னு டக்கு டக்குன்னு போற மாதிரி இருக்குது.
ஆப்பிள் யூசர் ஃப்ரெண்ட்லி சொல்லு.
இப்பதான்ப்பா கத்துக்கிறேன், வாங்கியிருக்கிறல்ல, ஒரு ஹேங் ஆகாம இருந்தாலே நமக்கு அது ஒரு டென்ஷன் குறையுதுல்ல.
ஆ சரி சொல்லு சொல்லு சொல்லு. ம்
இப்ப ஏதோ ஒரு அமிச்சிட்டோம், அடுத்த ஆப் ஓபன் பண்ணும்போது அது ஹேங் ஆகி நின்றுச்சுன்னா கடுப்பாகும் இல்ல.
ம் ஆ ம்
இதுல அந்த கடுப்பு ஏத்தல, அது எனக்கு அதனால யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்குன்னு சொல்றேன். ஓகேவா? தென் அடுத்தது வந்துட்டு இந்த இதுல இருக்கிற ஆப்லாம் வந்து செக்யூரிட்டி ஃபீல் கொடுக்குது.
ம்
செக்யூரிட்டினா எப்படி சொல்றதுன்னா,
எப்படி கூட வந்து நின்றுட்டு இருப்பாங்களா யாராவது செக்யூரிட்டிக்கு?
அந்த செக்யூரிட்டி இல்லப்பா, நம்ம போட்டோஸா இருந்தாலும் சரி, பேங்க் டாக்குமெண்ட்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்கு ப்ரைவேசி கொடுக்குது.
ஆ
ஓகே, இதுல நம்ம யூஸ் பண்ணா நம்மளோடது ப்ரைவேசியா இருக்குன்ற ஒரு செக்யூரிட்டி ஃபீல் கொடுக்குது. அவ்வளவுதான். அடுத்தது வந்து ஏர்பாடு சவுண்டு, ஒயர்டு ஹெட்செட்டா இருந்தாலும் சரி, ஒயர்லெஸ் ஹெட்ஃபோனா இருந்தாலும் சரி, ரெண்டுமே வேற லெவல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது.
ம்
அப்படி இந்த பாட்டை போட்டுட்டு சவுண்டு வச்சா நான் இதுல இதோட ஹெட்ஃபோனை ரெண்டுமே ரெண்டுமே நான் வாங்கினேன். ஒயர்டு ஹெட்ஃபோனும் வாங்கினேன், ஏர்பாடும் வாங்கினேன். ரெண்டுமே வேற லெவல். ஒரு பாட்டு கேட்டு போட்டா
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
ஒரு தேட்டர்ல உட்காந்து கேட்குற ஃபுல் வால்யூம் வச்சு கேட்டா ஒரு தேட்டர்ல கேட்குற எஃபெக்ட் நல்லா ஜம்முன்னு இருந்துச்சு.
ம்.
அது ஒரு தனி ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ அந்த மாதிரி இதுல இருக்கிறது என்னென்ன பேசிக் நீடோ எல்லாமே இது கொடுக்குது. camera வும் கொடுக்குது, செக்யூரிட்டியும் கொடுக்குது, மியூசிக் ஃபீலும் கொடுக்குது. எல்லாமே கொடுக்கும்போது எதுக்கு இது இதை விட வேற என்ன வேணும்?
இதை விட வேற என்ன வேணும்?
எல்லாம் விடுறா, எல்லாத்தையும் விடுறா.
ஆ.
இந்த iphone, இந்த ஆப்பிள் இருக்கு பாரு, இந்த ஆப்பிள் இதை வச்சுட்டு நம்ம சீன் போடலாம். இதை வச்சுட்டு நம்ம பேட்டரியில ஒண்ணுமே இல்லைனாலும் இப்படி வச்சு சீன் போட்டா இந்த ஆப்பிள பார்த்தாலே எக்ஸ்ட்ரா நம்மள பத்து செகண்ட் எக்ஸ்ட்ரா பார்ப்பாங்க தெரியுமா?
அந்தாண்டா குரு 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 குருன்னு பாக்குற.
ஓகே, ஆப்பிள் ஃபோன் யூஸ்றாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க.
ஸோ அந்த லோகோ தான். ஓகேவா? ஸோ அந்த லோகோ தான்.
ஆமா, இது ஒண்ணு காமிச்சாலே இப்படி பவர் chip மாதிரி காட்டும். இந்த பண்றா, இதுக்கு மேல ஏதாவது பேசுறா பாப்பா அப்படின்னு நாங்க இப்படி இப்படி காட்டுவோம்.
பெரிய பவர் ரேஞ்சர்ஸ் காமிச்சுக்கிறாரு. ஏண்டா அந்த கடிச்ச ஆப்பிள வந்து ஒரு லோகோ வச்சதுக்கு நீங்க லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ?
சரிடா, நீங்க ஏதாவது லோகோ சொல்லு அப்ப android ல.
இந்த பாரு, நீ இப்போ iPhone-ஆ இல்லையான்றதான் இப்போ மேட்ரு. ஓகேவா?
ம் ஆ ஓகே.
இப்போ iphone அந்த கடிச்ச ஆப்பிளுக்கு தானே காசுன்னு. இப்போ அந்த கடிச்ச ஆப்பிள் காசு எவ்வளோ?
ஆமா,
மினிமம் சிக்ஸ் டிஜிட் இருக்குமா?
சிக்ஸ் டிஜிட்டா? இல்லையே, நான் ஃபைவ் டிஜிட்லயே வாங்கிட்டேனே.
அப்போ நீ போன வருஷம் மாடல வாங்கியிருக்க.
இல்லையே, இந்த வருஷமே வந்திருக்கே ஆஃபர்ல. அமேசான் ஆஃபர், பிளிப்கார்ட் ஆஃபர்லாம் போய் பாடுறா. அதெல்லாம் எதுக்குடா போடுறாங்க?
ம்.
அதுக்கு நம்மள மாதிரி இதுக்கும் வாங்குறது. அதாவது முன்னாடி வந்து ஹைஃபை பீப்புள் தான் வாங்கணும்.
டேய்
இப்ப வந்துட்டு எல்லா எல்லாருக்குமே ரீச் ஆகுது இல்ல, எல்லாருமே வாங்கணும். அதனால தான் நானே வாங்கிட்டேனே.
ஆ இப்போ நீ ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன?
ம் ம் camera.
camera. ஓகேவா?
ஆ
camera வந்து இவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற.
ஆமா,
இப்போ எங்கள் இப்போ சாம்சங்கில் சாம்சங்கில் வந்து ஃப்ளாக்ஷிப் மாடல்லாம் வந்திருக்கு.
சரி.
இப்போ அந்த ஃப்ளாக்ஷிப் மாடல்லாம் வந்து நாங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு இங்கேருந்து நிலாவில் உள்ள பாட்டி வடை சுடுறதெல்லாம் கூட அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்துருச்சு.
நீ ஏன்டா அதெல்லாம் எடுக்கிற?
நீ வந்து camera camera ன்னு சொல்றீல்ல, camera camera ன்னு சொல்றீல்ல, இங்கேருந்து நான் நாலாவது வீட்டில் உள்ள ஒரு ஆன்ட்டி அங்கே என்ன பண்ணிட்டு இருக்குங்கிறத இங்கேருந்து நான் ஃபோட்டோ வீ ஃபோட்டோலே பார்க்க முடியும்.
நீ அந்த பாட்டிய பார்த்து என்னடா பண்ண போற?
உன்னால பார்க்க முடியுமாடா?
நான் என்ன ஆண்டிய பார்க்கணும்? நான் என்ன ஆண்டிய பார்க்கணும்?
கிளாரிட்டிக்கு சொல்றேன்டா, ஈஸியா புரியணுங்கிறதுக்காக சொல்றேன்.
ம்.
camera லாம் வந்து ஒரு டிஜிட்டல் camera, ஃபோனுங்கிறது எதுக்கு? ஃபோன் பேசுறதுக்கு வாங்கணும். இப்போ ஓஎஸ்ல என்ன, நீ யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொன்னியே, இப்போ நீ எடுத்தோடனே நீ அதில் ஏதாவது ஓப்பன் பண்ண முடிஞ்சதா உன்னால?
ஆ. எது?
இப்போ ஆ அதைத்தான் எதுன்னு கேட்குற அளவுக்கு தான் அதில் உள்ள யூசர் ஃப்ரெண்ட்லியே.
ம்.
யூசர் ஃப்ரெண்ட்லாம் ஆக்சுவலாக android தான். நீ ஒன்றுமே தெரியாதவனை கொண்டு போய் android கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோயேன், அவங்க அவங்க அடுத்த ரெண்டு மூணு நிமிஷத்துல அவங்க பழகிடுவாங்க.
ம்.
எந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு ஈஸியாக எல்லாமே ஆக்சஸ் இருக்கும். இப்போ அதில் போயிட்டு சரி அவ்வளோ சொல்றியடா, நீ ஸ்பீட் இருக்கும் பெரிய இது இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களடா, ஹேக்கே ஆகாதுன்னு சொல்றீல. இப்போ எங்களுக்கு வந்து android டெவலப்பர் ஆப்ஷன் ஒன்று இருக்குது.
ம்.
அந்த டெவலப்பர் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிட்டு நாங்கள் ஸ்பீடு வேணும்னா வந்து அந்த அனிமேஷன் ஸ்கேல்லாம் வந்து ஒன்லேருந்து point five zero point five டைம்ஸோ இல்லை ஒன் பர்சன்டேஜுக்கோ மாற்றிடுவோம். உன்னால அந்த டெவலப்பர் ஆப்ஷனை யோசிச்சு பார்க்க முடியுமா? காசு கொடுக்காம நான் யோசிச்சு பார்க்க முடியுமா?
டேய், எங்களுக்கு ஒரு நிமிஷம், இது இன்பில்ட்டாவே அது வந்துருதுடா. நாங்க ஏன்டா அது எங்களுக்கு தேவைப்பட்டா ஹேங் ஆகாம யூஸ் பண்ணிக்கணும், தேவைப்படுறப்ப இது ஓவராலாவே அந்த மாதிரி இன்பில்ட்டாவே வந்துருச்சு.
ஏய் இப்போ அதே மாதிரி நீ கேமிங்க்கு வந்து நல்லா செம ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு சொன்ன இல்லையா? இப்போ நானுமே இப்போ நான் வந்து கேமே யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ எனக்கு அந்த கேமிங் ஃபெசிலிட்டி கொடுக்குறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம்? நான் கேமிங் யூஸ் பண்ண போறேன்னா நான் கேமிங் சம்மந்தப்பட்ட android லேயே வந்திருக்கு, நான் அதை எடுத்துக்க போகிறேன்.
நான் வந்து இது எனக்கு நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன். கேம் விளையாடுறதுக்கு எனக்கு ஹேங் ஆகாம இருக்கு, அந்த ப்ராசஸர் எனக்கு சப்போர்ட் ஆகுது.
அதை தான் சொல்கிறேன். எனக்கு என்ன தேவையோ நான் எடுத்துக்குவேன். நான் இப்போ நினச்சா பத்தாயிரம் ரூபா நான் ஒரு android எடுத்துட முடியும், ஒரு ஓரளவுக்கு நல்ல ஸ்பெக்கில்.
ஆ
உன்னால ஐம்பதாயிரம் ரூபாய் கம்மியாக ஒரு மாடல் எடுத்துட முடியுமா உன்னால? யூசர் ஃப்ரெண்ட்லி இருக்க முடிய இருக்கிறத விட budget ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். android எங்களுக்கு budget ஃப்ரெண்ட்லி. நான் நினைச்சா பத்தாயிரத்துல எடுப்பேன், ஒரு லட்ச ரூபாய் கூட எடுப்பேன், ரெண்டு லட்ச ரூபாய் கூட எடுப்பேன். உன்னால முடியுமா அதை? உங்களால லோ எண்டுன்னு ஒன்று கிடையாது இருக்காடா?
இந்த பாரு பாருடா,
பிரீமியம் செக்மெண்ட்டை தவிர உங்களுக்கு எதுவுமே கிடையாதுடா. எங்களுக்குள்ள எல்லா செக்மெண்ட்டுமே உண்டுடா.
பிரீமியம் செக்மெண்ட் தானே, பிரீமியம் செக்மெண்ட் தான்டா இதுல மேட்ரே.
அதைத்தாண்டா சொல்றேன்.
இப்போ நீங்க காசு கொடுக்கறதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு பிராண்ட் மாறிக்கிட்டே இருக்கும்டா. எங்களுக்கு யூனிக்கும் ஒரே பிராண்டு. இப்போ நீ பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா ரெட்மியோ இல்ல வேற ஏதாவது கிடைக்கும். இல்ல அதுக்கு மேல ஒரு ஐயாயிரம் போட்டீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல இப்போ போக்கோ இருக்கு, விவோ இருக்கு, எல்லாமே. ஆனா android தான்டா. இத்தனி பிராண்ட் இருந்தாலும் இது ஒரே பிராண்டு, ஒரே யூனிக் ப்ராசஸரு.
எங்களுக்கு சுதந்திரம் இருக்குடா. நாங்க என்ன வேணாலும் போய் செலக்ட் பண்ணிக்க முடியும்.
என்ன என்ன டேய், இது ஒண்ணு போதும்டா,
உன்னால செலக்ட் பண்ண முடியுமா? நான் நினைச்சா வந்து ஒரு வால்பேப்பரை எடுத்து நான் செட் பண்ணிக்க முடியும். உன்னால முடியுமா? நான் நினைச்சா ஒரு ரிங்டோனை ஒரு ரிங்டோன் என்னடா வைப்பேன்?
முடியும்டா. ஏது முடியல?
ரிங்டோனுக்கு எப்படி என்னடா வைக்கணும்? ஸ்டெப் ஸ்டெப் சொல்றா வைப்போம்.
இப்ப எனக்கு பிடிச்ச சாங்க நான் இது பண்ணா எடுத்துட்டு நான் ஐக்ளவுட்ல நான் அப்லோட் பண்ணுவேன்டா.
ம் எப்படிடா வைப்ப? ஆ
அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல அதுல ஒரு ஆப் இருக்கு, அதை நான் இன்பில்ட்டா அதை கட் பண்ணி அதுக்கப்புறமேல நான் இதுல வந்து ரிங்டோனா செட் பண்ணுவேன்டா.
ம் much YouTube download set as ringtone முடிஞ்சு போச்சு.
போடா,
நீங்க நாலஞ்சு ஸ்டெப் சொல்றேன், நாங்க ஒரே ஸ்டெப்ல முடிச்சு போயிருவோம்டா. அது கூட உங்களுக்கு இந்த இப்பதான்டா அந்த ஆப்ஷன் விட்டுருக்கான். நாங்கெல்லாம் கலாய்ச்சி கலாய்ச்சி அந்த கலாய் தாங்க முடியாம தான் அந்த ஆப்ஷன் விட்டுருக்கான். முன்னாடி உங்களால அந்த ஐ iphone ரிங்டோனை தவிர வர வேற ஏதாவது உங்களால யோசிச்சு பார்க்க முடியுமாடா அதுல?
பே பண்ணி வைப்பேன்டா.
அதைத்தாண்டா சொல்றேன். எல்லாத்துக்கும் பே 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 தான்டா பண்ணிட்டு இருக்கீங்க. பே பையலுங்களா எல்லாத்துக்கும் காசு.
ஏன்னா எங்களுக்கு செக்யூரிட்டியா இருக்குது, அந்த அளவுக்கு செக்யூரிட்டியா இருக்குது.
ஆ செக்யூரிட்டியை பத்தி சொன்னேன் இல்லையா? இப்ப உன் போன்ல செக்யூரிட்டி இருக்கிற அளவுக்கு உன் போன்ல என்ன வச்சிருக்க?
நம்மளே லீட் எடுத்து கொடுக்குறோமே.
என்ன வச்சிருக்க? அதிகபட்சம் ஒரு நாலு பிட்டு படம் வச்சிருப்பியா நீ? அந்த பிட்டு படம் கூட இப்போ உன்னால அதுல பார்க்க முடியுமாடா உன்னால? இப்ப
அது இருக்கட்டும், பிட்டு படம் பக்கம் இருப்பியா?
நான் எதுலயோ நான் எக்ஸ்லயோ ட்ரெட்ஸ்லயோ பார்த்துப்பேன், இல்ல ட்விட்டர்ல பார்த்து போடா.
இப்ப நீ எதுலடா பாத்துட்டு இருக்க? அதைத்தான் சொல்றேன். சரிடா, நீ இவ்வளவு சொல்றீங்களடா, உன்னால இப்போ ஒரு யூசி ப்ரௌசர் டவுன்லோட் பண்ண முடியுமாடா? நீ இப்ப போய் எதிரா எதுலடா உட்காந்து படம் பார்ப்ப? நீ அதுக்கே யூசி ப்ரௌசர் தான்டா போய் பார்க்கணும் இப்ப.
இது இன்ஸ்டால் பண்ண முடியாதுதான்டா, தேடிட்டு இருக்கேன்டா.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? காஜு காஜு மச்சி நீனு.
இப்ப நான் வந்து தமிழ் படம் வந்திருக்கலாம், நான் ஏதோ ஒரு ஆதி காலத்து தமிழ் படத்தை நான் திடீர்னு பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஓகேவா? எந்த ஓடிடி இல்லாம நான் டவுன்லோட் பண்ணி பார்த்துட முடியும். உன்னால முடியுமாடா?
முடியாதுடா.
ஏதோ பெருசா வந்து ஆப் ஆப் ஸ்டோர்ல உள்ளதெல்லாம் செக்யூரிட்டியா இருக்குன்றியா? ஏன் இங்கேயும் தான் வந்து பிளே ஸ்டோர்னு ஒன்று இருக்கு. பிளே ஸ்டோர்ல உள்ளதெல்லாம் வந்து சேஃப்டியா ப்ரொடெக்ட் பண்ணது தான். அதை தாண்டி உங்களால் பண்ண முடியும். அதுல உள்ளது சேஃப் தான். நீங்க வந்து யூ அந்த அக்ரிமெண்ட்ல இருக்குன்றியா? அக்ரிமெண்ட் நீ ஒரு ஒரு வாட்டி நீ படிச்சு பார்த்திருக்கியா என்ன?
அதுதான் நானே சொல்றேன், படிக்காம தான் இது பண்றோம் இது. ஆனா இது ரொம்ப ட்ரஸ்டபுளா இருக்குல்ல.
எப்படி பார்த்தாலும் அது படிக்க போறது இல்ல. அந்த கர்மத்தை எங்க படிச்ச, எங்க எடுத்தா என்ன? நீ ஐ கிளவுட்ல எடுக்கிற, நான் வந்து பிளே ஸ்டோர்ல எடுக்கிறேன். ரெண்டும் ஒண்ணு தானே? ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலச்சது கிடையாது.
நீ இதெல்லாம் சொல்றலடா, நீ இதெல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒ- ஒதுக்கி வச்சுக்கடா. இப்ப எனக்கு வந்து பர்சனல் நம்பர், அஃபீஷியல் நம்பர், ரெண்டு நம்பர் நான் ஒரே போன்ல வச்சிருக்கேன். உன்னால ரெண்டாவது நம்பரை பத்தி யோசிச்சு பார்க்க முடியுமா? முத ஒரு நம்பரை உங்களால ஒழுங்கா வச்சுக்க முடியுமாடா? நீங்க சொல்லுங்கடா. பெருசா சொல்லிட்டு இருக்கீங்க iphone iphone iphone. Android நான் ஒரு சிம் என்ன, ஒரு கட்டத்தெல்லாம் நாலு சிம் போடுற அளவுக்குலாம் வந்துச்சு.
டேய், அது கொரியன் செட்டுடா.
ஆ? ஏதோ ஒண்ணுடா, அதுவும் அது iphone இல்லடா, அது பண்ணோம்லடா. அந்த மாதிரி எங்களால ரெண்டு சிம்லாம் பண்ண முடியும். இப்பயுமே டியூவல் சிம் இருக்கு, உன்னால பண்ண முடியுமாடா? சொல்றா.
எந்த காலத்துலப்பா இருக்க? இப்ப அதுவும் அப்டேட் கொண்டு வந்துட்டாங்கப்பா.
ஆ, என்ன அது?
ஒரு சிம் வந்துட்டு நாங்க பிசிக்கலா போடலாம், இன்னொன்னு வந்து இ சிம், எலக்ட்ரானிக்கல் சிம், நாங்களும் ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணலாம்ப்பா.
ம் ஆ
இன்னொரு விஷயம் என்னன்னா ecosystem.
ம் எக்கோ அடிக்குமா?
என்னன்னா இப்போ ஒரு எக்கோனா அந்த எக்கோ இல்லடா, ஹலோ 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 அந்த எக்கோ இல்லடா.
ஆ.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா?
ecosystem என்னன்னா இப்போ வீட்ல வந்துட்டு எல்லாருமே செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இப்போ மேக் யூஸ் பண்ணுவோம், லேப் யூஸ், இந்த ஐ ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே கனெக்ஷன், டிவைஸ் கனெக்ஷன் வந்துடும். ஓகேவா? இப்போ ஒரு காலோ ஒரு இதோ வருதுன்னா ஃபோனை கையில வச்சுட்டு இருக்கணும்னு அவசியம். ஒரு ஆப்பிள் நோட்டிஃபிகேஷன்ல வரும், இல்ல மேக்ல வந்துடும், இல்ல லேப்ல வந்துடும், எல்லாத்துலயுமே வரும். ஏர் அந்த ipad ல வரும். ஸோ எல்லாத்துலயுமே அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாத்துலயுமே சிங்க் பண்ணி கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். முடியுமா உங்களுக்கு?
என்ன அது? ஏன்டா ஒரு போனை ஒரு இதுல எடுத்துட்டு எடுத்துட்டு இருக்க மாட்டீங்களா?
முடியுமா?
அது ஓராறு இடத்துல வரணும். ஆ, நீ ஈசிம்
எப்பா போனை இருபத்தி நாலு மணி நேரம் கூட வச்சுக்கோ. இப்ப நான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஆஃபீஸ்ல மேக்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன், அப்ப நான் போனை வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? இல்ல நான் டிவி பார்த்துட்டு இருக்கிறேன், இல்ல கேம் விளாண்டுட்டு இருக்கிறேன், அப்ப அந்த நேரத்துல போன் வச்சுக்க முடியுமா? ஆனா போன்ல நோட்டிபிகேஷன் வந்துரும். அப்படியே மேக்ல நாங்க விளாண்டுட்டு இருக்கும்போது, ipad ல விளாண்டுட்டு இருக்கும்போது அப்படியே நாங்க வந்து போன் வந்துச்சுன்னா நோட்டிபிகேஷன் வரும், அவனை கால் பண்றான் போல இருக்குது அப்படின்னு. அதுலயே நாங்க அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு.
கக்கூசுக்கு போனா கூட போன் எடுத்துட்டு போறவங்க.
ஏய் பர்சனலா இழுக்கிறாங்க.
இவருக்கு வந்து அங்கேயும் வரணுமா இங்கேயும் வரணுமா?
எல்லா இடம் இந்த இடம் தானே, இந்த இடம்.
கழுதை எங்க வந்தாலும் என்ன ஆய் போற இடத்துல உங்களுக்கு என்ன போன்? இப்ப அந்த இசிம் இசிம் பேசுறீங்களே, இப்ப அதெல்லாம் இங்கேயும் வந்துருச்சுல Android லயும்.
ஏய்
இந்த இப்ப என் வாட்ச் கட்டியிருக்கேன், இது இ சிம்ல போட்டதுதான். இப்ப நீ சொல்றிய போனை, நான் வீட்டுல போனை வச்சு இந்த இதை கடை இதை தூக்கி கடைக்கு கொண்டு போவேன், அங்க இதுலயே பே கூட பண்ணுவேன், அங்கேயே போன் பேசுவேன்.
டேய் இத பார்த்து தான்டா காப்பி வச்சிருக்கிறீங்க நீங்க.
டே என்னடா பெருசா பேசுறீங்க?
நாங்க ஸ்விம்மிங் பூல் போறோம்னா டைவ் அடித்து கீழே தண்ணிக்குள்ளேயும் போயிட்டு நாங்க camera ஆங்கிள் எடுப்போம்டா. உங்களால எந்த சொல்லடா முடியும்?
நீ ஏன்டா ஸ்விம்மிங் பூல் அடியில போய், நீ என்னத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற? நீ நீ என்னத்துக்கு ஸ்விம்மிங் பூல் தண்ணி கூட கொண்டு போற?
நாங்க டேய் நீ தப்பான இதுல போற. அதாவது வாட்டர் இது சி அண்டர் கிரவுண்ட் இதுலயும் நாங்க இது ஒரு டெப்த் வரைக்கும் எங்களால அந்த camera வை யூஸ் பண்ண முடியும். தண்ணியில கூட ஷார்ட்டே எங்களால எடுக்க முடியும். நீ இப்ப இது எமர்ஜென்சியா டக்குன்னு தண்ணியில போயிடுச்சு, விழுந்துருச்சு, நாங்க எடுத்து இப்படி ஒரு சும்மா இப்படி இப்படி தொடச்சிட்டு அப்படி நான் போயிடும்.
ஏன் ரெஸ்பான்சிபிளே இல்லையா?
ஓ
உனக்கு பத்திரமா வச்சுக்கிறதுக்கு வக்கு கிடையாது.
டேய் தவறுதலதான் விழுவும், வேணுக்குனே போய்
உள்ள இவரே இவரே போய் அந்த தண்ணியில போய் போடுவாராம், தண்ணியில விட்டு தண்ணியில ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவாராம். ஏன் இங்கேயும் தான் வாட்டர் ப்ரூஃபிங் இதெல்லாம் வந்துருச்சு இப்பெல்லாம், ஸ்பிளாஷ் ப்ரூஃப் இருந்துச்சு, இப்போ அதை தாண்டி போயிட்டு இருக்கு.
நீங்க உங்களுக்கு நீங்க பத்தாயிரத்துக்கு நான் வாங்குவேன்னு சொல்றீல, அந்த பத்தாயிரம் போன் நீ இப்படி தண்ணியில முக்கி எடுக்க முடியுமா?
பத்தாயிரம் வைக்கிறதுக்கே நாங்க வச்சுக்குவோம்பா பத்திரமா, நீங்க ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்துக்கிறதுக்கு இது கூட இல்லைன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்? ஆ சரி, இப்ப இப்படி சொல்றீல்ல, சரி தண்ணிக்குள்ள சொல்றீங்களா, நீ தண்ணியை விடுறா, நீ வந்து தெனாவட்டா தண்ணியில விடாம ஒரு வேளை தரையில விழுந்துருச்சுடா, உடஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ, ஏதோ டேமேஜ் ஆயிருச்சு, போய் நீ சர்வீஸ் கொடுத்தா, இப்ப நான் சர்வீஸ் கொடுத்தா வச்சுக்கோங்க, பார்த்துட்டு இது பிரச்சனைனா வாரண்டி இல்லைன்னா மட்டும் தான் என்னடா காசு கேட்பான்.
டேய்
ஆனா நீ கொடுக்கறதுக்கு பார்க்கவே காசுடா உங்களுக்கு.
அது என்னமோ உண்மைதான். பட் ஆனா வந்து android Display இருக்கு பாரு, இது என்னதான் உடஞ்சாலுமே யூஸ் பண்ணலாம்டா. உங்களுக்கு எல்லாம் ஒரு இது மேல கோடு வந்துரும், இந்த கோடு இப்படி வரும், இந்த கோடு இப்படி வரும், பச்சை கோடு, சிவப்பு கோடு, மஞ்சள் கோடு எல்லாம் வரும்டா.
அது ஏதோ ஒரு மாடல்ரா.
எங்களுக்கு அந்த கோடு எல்லாம் வராதுடா. உடஞ்சாலும் நாங்க ஒரு நாலு வருஷத்துக்கு இதை யூஸ் பண்ணுவோம்டா.
நாலு வருஷம் நீ யூஸ் பண்ணுவ. இப்ப இந்த வருஷம் இந்த மாடல் வந்திருக்கு.
ஓகே,
iPhone என்ன பண்ணுவான், அடுத்த வருஷம் அடுத்த மாடலை விட்டுருவான். நீ போன வருஷம் ஒரு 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 லட்ச ரூபா வாங்கினா அடுத்த வருஷம் இது பாதி வெளில போயிடும்.
அப்படி வாங்கினதுனால இது இது போன வருஷம் லான்ச் பண்ணது
நீங்க இப்போ ஒரு இப்போ லட்சக்கணக்காக கொடுத்து வாங்குறீங்களா, இதை இப்போ இந்த வருஷம் நீ ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கினா அடுத்த வருஷம் iPhone என்ன பண்ணுவான், அடுத்த மாடலை ரிலீஸ் பண்ணி விட்டுருவான்.
பண்ணட்டும்.
அது இது பாதி விலை போயிடும்.
அப்ப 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 அது அதான் அது எங்களுக்கு ரீசேல் வேல்யூ தானே. நான் இதை வித்துட்டு நான் அடுத்த மாடல் வாங்குவேன்ல.
ஏன்டா ரீசன் அப்ப நீ மாத்திக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனா நானும் ஒண்ணு பாத்துட்டேன்டா.
iPhone iPhone தான். அந்த கிளவுட் அப்படியே இதுல இருக்கும். நான் இப்போ நான் ஒரு இதுல இதுல செட்டிங்ஸ் நான் இதுல வச்சிருக்கிறேன்னா, நான் அந்த ஐக்ளவுடு நான் என் லாகின் பண்ணிட்டேன்னா அதே அந்த போன்ல வந்து இறங்கிரும், அவ்வளவுதான்.
நாங்க
எங்களுக்கு மாடல் மாறுமே அந்த இது டிஸ்பிளே கலரோ இல்ல ஏதோ போன் மாறுமே தவிர அப்படியே நான் இப்ப யூஸ் பண்றத அடுத்த நாள் அந்த அடுத்த போன் வந்தாலும் அதே தான் யூஸ் பண்ணுவேன்.
நாங்களும் தான் ஜிமெயில திருப்பி இன்ஸ்டால் பண்ணா எல்லாமே வந்துட போகுது. இதெல்லாம் பெரிய இதுவா? ஏன்டா ரீசேல் வேல்யூக்காக போய் இதை வாங்கிக்கிட்டு.
ஏய்,
ஆனா iPhone வாங்குற நானும் பாக்குறேன், ஒரு சில பேர் என்ன பண்ணுவான், பைத்தியம் முடிச்சு போறான். அந்த iPhone வந்து இன்ட்ரோடியூஸ் கூட பண்ண மாட்டான். இன்னைக்கு தான் வரப்போகுதுன்னு சொன்னோன்னே கியூல கட்டிட்டு புக் பண்ணி வாங்குறவங்களா இருக்கான். வாங்கிட்டு திருப்பி அடுத்த வருஷமா அடுத்த மாடல மாத்திடுவான். அதுக்கு எதுக்கு அவ்வளவு ஆர்வம் பண்றீங்க?
அது ஒரு கெத்து, அது ஒரு ஸ்டேட்டஸ் அப்படி வச்சிருந்தா அது ஒரு ஃபீல்டா.
கெத்து
அதெல்லாம் அது இப்ப என் கைக்கு இது வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஃபீல் எனக்கே உணர முடியுது.
உணர முடியுதுல்ல. இப்ப நீ கைக்கு வந்துருச்சுல்ல, சம்பாதிச்சு தானே வாங்கியிருக்க. அடுத்த வருஷம் விற்கிறப்ப அது என்ன நீ எப்படி பாக்குறேன்னு நானும் பாக்குறேன்.
ஒன் டைம் வித்துருண்டா போடா.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?
என்னடா பெருசா பேசுறீங்க? உங்க iPhone-க்கு ப்ராசஸர் யாரா சப்ளை பண்றா? உங்க iPhone-க்கு camera யாரா சப்ளை பண்றா? பெரிய iPhone iPhone சொல்றீங்க, iPhone உங்களால ஏன்டா ப்ராசஸர் இது பண்ண முடியல?
சரிப்பா, யாரு யாருன்னு கேக்குற, யாருன்னு சொல்றா?
சாம்சங் தான்டா, android android ல ஒர்க் பண்ற சாம்சங் தான்டா உங்களுக்கு ப்ராசஸரே சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. camera சோனி தான்டா சப்ளை பண்ணிட்டு இருக்கு.
டேய் iPhone
பெரிய இதா பேசிட்டு இருக்கீங்க இப்ப.
ஆப்பிள் கம்பெனி இப்படி பண்ணிட்டியடா.
சரிடா, நீங்க பெரிய பணக்கார கம்பெனி தானடா, நீங்க ரொம்ப பிரீமியம் லெவல் தானடா. இப்ப இப்ப வந்து நம்ம ஒருத்தர் வந்து இது போட்டாப்ல, இப்ப டாக்ஸ் போட்டாப்ல, ஐயோ டாக்ஸ் ஏறிட போகுது, காஸ்ட் எல்லாம் அதிகமாயிர போகுதுன்னு இந்தியால இருந்தா பல்க் பல்கா பல்க் பல்கா வந்து எல்லாத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி யூஎஸ் கொண்டு போனீங்கல்ல, நீங்க தான் பணக்கார கம்பெனி தானே, பொறுமையா வச்சு வாங்கிக்க வேண்டியதுதானே. எப்படி பார்த்தா நீ நானும் ஒண்ணு தானடா.
ஆனால் எப்படி பார்த்தாலும் நீ நானும் ஒன்று தானே சார்.
வால் இருக்கிறதுனால எலியும் பூனையும் ஒன்னாயிடுமாடா.
வானத்தை வாங்குறானே.
ஸோ யார் என்ன வச்சிருக்காங்கன்னா கெத்து கிடையாது. கெத்து நீ வச்சுக்கிறனா வச்சுக்க. ஆனால் இந்த கெத்தை வச்சுக்கிட்டு இந்த பத்து செகண்ட் எக்ஸ்ட்ரா பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனால நீ பத்து செகண்ட் எக்ஸ்ட்ரா பார்க்குறதுனா நீ ஏதாவது ஏதாவது ஆக போறியா என்ன?
நான் எதுவும் எக்ஸ்ட்ரா என்னடா சொல்ற?
அப்புறம் என்னடா, உனக்கு தேவைன்னா வாங்கிக்கோ. கேமிங்க்கு எனக்கு ஸ்பீடாக வேணும்னா வாங்கிக்கோ. நீ வந்து படம் பிடிக்க போறேன்னா வாங்கிக்க, யாரும் வேணான்னு சொல்ல.
டேய், நான் மூணாவது வீட்டு ஆண்டி எல்லாம் பாக்கிறதுக்கெல்லாம் படம் பிடிக்கலடா. உங்களை மாதிரி android வச்சுட்டு ஜூம் பண்ணி பாக்கிறதுக்குலாம் இல்ல. எனக்கு தேவையானது எனக்கு நீட்டா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆனா அதை தான் சொல்றேன், தேவைக்குன்னா வாங்கிக்க. அதுவும் முடிஞ்சா நீ சொந்த காசுல அதை வாங்கி பாரு, அது இன்னமும் நல்லா இருக்கும்.
சொந்த காசுல தான்டா வாங்கி
அப்பா அம்மா காசை வாங்கிட்டு அதுல வருஷா வருஷம் லட்சக்கணக்கா செலவு பண்ணிட்டு தண்ட செலவு பண்றதுல பெரிய ப- பீத்துறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அது நான் இல்லப்பா, அது நான் இல்லப்பா.
செய்யறவங்களும் சொல்றேன், செஞ்சா வலிக்கும்.
சொல்லு, என்ன பார்த்து சொல்லாத.
அதனால தேவைன்னா வாங்கிக்க, தேவையில்லாமலாம் வாங்காத.
இப்போ நான் இந்த iphone வாங்கினேன்னா செவன்ட்டி தௌசண்ட் போட்டு வாங்கினேன்டா, ஓகேவா? ஆனா அந்த அளவுக்கு நான் ஏர்ன் பண்ணி தான் நான் வாங்கியிருக்கேன். ஓகே, நம்ம வாங்குறதுக்கு அளவுக்கு நம்ம ஏர்ன் பண்ணணுன்றதுனால தான் வாங்குறோம். இது என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும், எனக்கு அது கான்ஃபிடென்ட் கொடுக்குது. ஓகே, இது வாங்குற அளவுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்றது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குது, அதை வாங்கிட்டேன். இது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் தான் இன்க்ரீஸ் பண்ணுமே தவிர, இது எனக்கு வந்துட்டு ஐயோ இது வாங்கிட்டோம் நம்ம கஷ்டப்பட்டு இந்த மாதிரி மற்றவங்களை கஷ்டப்படுத்தியோ இல்லை பேரண்ட்ஸை கஷ்டப்படுத்தியோ நான் எனக்கு நான் இதை நான் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியுன்றதுனால நான் இதை வாங்குறேன், அவ்வளோதான். இது எனக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, கொஞ்சம் என் கான்ஃபிடன்ட் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணுது, கெத்தா இருக்கு, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ Android ஆ iPhone-ஆன்ற பற்றி பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் android யூஸ் பண்ணுறீங்களா, iphone யூஸ் பண்ணுறீங்களா, எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, டீம் iphone போடுங்க, எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா.
அதை விட முக்கியமாக வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறது மட்டும் இல்லாமல் Subscribe பண்ணிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை டிங் பண்ணி விட்ருங்க.
ஓகே,
நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுற வரைக்கும் அன்டில் then Muthu bye.
Mohanji.